கடந்த வாரம் வந்து ஒன்றாந்தேதி திருச்சி கொஞ்சம் வேலை இருந்தது. செல்ஃபோன் என்னுடைய மொபைல் கொஞ்சம் டிஸ்பிளே பிரச்சனையாக இருந்தது. அதை வந்து எம்ஐ சர்வீஸ் சென்டரில் கொடுத்துருந்தேன். இப்போ டிஸ்பிளே மாற்றி கொடுத்துருக்காங்க. அதை வாங்கிட்டு இப்போ அடுத்ததாக வந்துட்டு திருச்சியிலேருந்து கல்லணை, திருச்சி வழியாக வந்து கல்லணை போகிறத போயிட்டு அப்படியே தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை போகலான்னு சொல்லிட்டு இப்போ அந்த என்ஹெச்சில் மூவ் ஆகிட்டுருக்கேன். திருச்சி சென்னை என்ஹெச் இதில் இப்போ மூவ் ஆகிட்டுருக்கேன்.
இன்னைக்கு ஒரு சனிக்கிழமை, சாட்டர்டே. டைம் வந்து ஒரு லெவன் அந்த லெவன் ரேஞ்சில் இருக்கும். காலை பதினோரு மணி இருக்கும். டிராஃபிக் இருந்துட்டு தான் இருக்கு. இங்கே வந்துட்டு என்னுடைய ஃபோன் வந்து கிரீன் லைன் உழுவுது. கிரீன் லைன் டிஸ்பிளேல ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அக்டோபர் ஒன்று தான் கொண்டு கொடுத்தாங்க எம்ஐ சர்வீஸ் சென்டரில். இப்போ வந்து அதை ஃப்ரீயாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த டிஸ்பிளே புதுசாக மாற்றி கொடுத்துட்டாங்க.
எப்போதும் பிஸியாக இருக்கக்கூடிய திருச்சி சென்னை, திருச்சி சென்னை வந்து நேஷ்னல் ஹைவே. இதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ட்ரைவ் பண்ணணும். இப்போ வந்துட்டு திருச்சியிலேருந்து வந்து கல்லணை போகலான்னு சொல்லிட்டு ஒரு வேறு ரூட்டு, அந்த கல்லணை ரூட்டு சூஸ் பண்ணுறதுக்காக இதில் மூவ் ஆகிட்டுருக்கோம். ஆக்சுவலாக இந்த நேஷ்னல் ஹைவேல போயிட்டு தான் டேர்ன் எடுத்து வர வேண்டியிருக்கும். அந்த யூ டேர்னுக்காக இப்போ மூவ் ஆகி போயிட்டுருக்கேன். திருச்சி பகுதியில் அவுட்டரில் போகக்கூடிய அந்த என்ஹெச்சில் மூவ் ஆகி போயிட்டுருக்கேன். இப்போ அந்த you turn எடுக்கணும். You turn எடுக்கிறது இங்கே வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் எடுக்க வேண்டியிருக்கு. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்து நம்ம இந்த ஹைவேல போய் தான் எடுக்க வேண்டியிருக்கு. இப்போ அதுக்காக அதில் மூவ் ஆகி போயிட்டுருக்கேன். இப்போ நான் வந்து சோலோவாக தான் போயிட்டுருக்கேன். நேராக கல்லணை, கல்லணையிலேருந்து தஞ்சாவூர், அப்புறம் பட்டுக்கோட்டை போகணும்.
டேர்ன் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் எடுக்கணும். அடுத்து அடுத்த சர்வீஸ் ரோடில் போய் டேர்ன் பண்ணணும். ஓகே, ஒரு வழியாக வந்து டேர்னிங் எடுத்தாச்சு. நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. ஹைவேலேருந்து சர்வீஸ் ரோட்டுக்கு வந்துட்டு இனிமே ஃப்ரீ தான், இனிமே ஃப்ரீ. அந்த ஒரு ஹைவே டிராபிக் விட்டு இறங்கியாச்சு, ஹைவே பயணத்தை விட்டு இறங்கியாச்சு. அடுத்ததாக வந்து வரக்கூடிய கல்லணை ரோடு. கூகுள் மேப்லாம் பார்த்தேன். கல்லணைக்கு ரோடு வந்து ஸ்ட்ரைட் ரோடு இருக்கு. பட் வந்து இது வழியால போகலான்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்கு. இந்த ரோட்டில் நான் போனதில்லை. திருச்சியிலேருந்து கல்லணைக்கு போகக்கூடிய ஒரு ரோடு இருக்கு. ரெண்டு ஆறுகளுக்கு இடையே அது வந்து போகுது.
கூகுள் மேப்ல பார்த்ததுக்கு ஒரு ஞாபகம் இருக்கு. பில்லியன் ரைடர் வந்து கொஞ்சம் ஹெல்ப்பாக இருந்திருக்கும் எனக்கு. அந்த அவர் வந்து மேப்லாம் பார்த்து சொல்லுவாப்புல. நான் பெரும்பாலும் மேப்பை வந்து டிஸ்பிளே வந்து வைக்கிறது இல்லை பைக்கில். ஏற்கனவே கேமரா இருக்கிறதுனால ஹேண்டில் பார் மவுண்டில் இருக்கிறதுனால அதை நான் வைக்கிறது இல்லை. பட் அப்சர்வ் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். மேப்பை கூகுள் மேப்பை அப்சர்வ் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன்.
இப்போ இதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக போயும் கல்லணை போகலாம். கல்லணை ரோடு ஸ்ட்ரைட்டாக போய் போகலாம். ரோடு அது நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு ஷார்ட் ரோடு, திருவனைச்சோலை திருவனைச்சோலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்து வழியாக போகக்கூடிய ஒரு சாலை. ஒரு சிங்கிள் ரோடு தான். இது இது வழியாலையும் போகலாம். நான் தான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். கூகுள் மேப்பை இப்போ செக் பண்ணும்போது இது வழியாலையும் போகலாம். பட் வந்து கார் மற்றும் அந்த பஸ்ஸெல்லாம் போகிறது சிரமமாக இருக்கும். இது வந்து சிங்கிள் லேன் தான், பைக்குக்கு ஓகே தான். இப்போ இது இது வழியாக போயிட்டுருக்கோம். இது இல்லாமல் ஆல்டர்னேட்டிவ் ரோடு இருக்குது. இந்த காவேரிக்கும் கொள்ளிடத்திற்கும் இடையே போகக்கூடிய இந்த ரோடு இது போயிட்டு நேராக வந்து அந்த கல்லணை ரோடு, திருச்சிலேருந்து வரக்கூடிய கல்லணை ரோட்டில் வந்து ஜாயிண்ட் ஆயிடுது. திருவனைச்சோலை வழியாக போய் கல்லணை சாலையில் அந்த ஸ்டேட் ஹைவேல போய் ஜாயிண்ட் ஆயிடுது. State highway eight two two அதில் போயிட்டு ஜாயிண்ட் ஆயிடுது.
ஓ, திருவளர்ச்சோலை ரெண்டு கிலோமீட்டர்னு போட்டிருக்கு. ஒரு வில்லேஜ் திருவளர்ச்சோலைன்னு சொல்லி ரெண்டு கிலோமீட்டர் போட்டிருக்கு. சைடு வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. பொதுவாக வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு ஒரு லைஃப் ஸ்டைல் அமையும். லைஃப் இப்படிதான் அமையும். சில பேருக்கு வந்து மாறலாம். ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு மாதிரியா லைஃப் ஸ்டைல் இருக்கும், செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து நாட்கள், அதாவது வாரம் ஃபுல் முழுவதும், மாதம் முழுவதும், வருடம் முழுவதும் வந்து உழைப்பு அல்லது பிஸ்னஸ் இதுலேயே இருக்க முடியும், இதில் தான் இருக்க முடியும். ட்ராவல் அப்படிங்கிறது நினைச்சு பார்க்க முடியாது, வாய்ப்பே கிடையாது. அது மாதிரி அவங்களுக்கு லைஃப் ஸ்டைல் அமைஞ்சிருக்கு. சில பேருக்கு வருடம் வருடம் முழுவதும் ஃப்ரீயாக தான் இருப்பாங்க, சின்ன சின்ன வேலைகளை பார்த்துட்டு. அது மாதிரி சில பேருக்கு லைஃப் ஸ்டைல் அமைஞ்சிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வீக்கெண்ட் வந்து ஃப்ரீ கிடைக்குது, அது பெரிய விஷயம். அது பெரிய விஷயம்தான். அதை வந்து நான் வந்து ட்ராவலுக்காக மாற்றிக்கிட்டேன். மற்ற நாட்களில் இதை பற்றி நினச்சி பார்க்க முடியாது, ட்ராவலை பற்றி நினச்சி பார்க்க முடியாது, டூரை பற்றி நினச்சி பார்க்க முடியாது. பட் என்னுடைய ஹாபி அப்படின்னு சொல்ல போனால் முக்கியமாக வந்து சாட்டர்டே சண்டே, அது முக்கியமாக சண்டே, அதை நான் மிஸ் பண்ணுறது கிடையாது. நிறைய பேருக்கு இந்த சண்டே வந்து நிச்சயமாக ஒர்க் இருக்கும். அவங்கெல்லாம் நிச்சயமாக ட்ராவல் பண்ணுறது ரொம்ப சிரமம். இயர்லி ஒன்ஸ் இது மாதிரி தான் ட்ராவல் பண்ணி குற்றாலம் போகிறது.
இப்போ இந்த ரைட் சைடு வந்து ஜாயின் ப ஜாயின் பண்ணக்கூடியது அந்த கார் போகுதில்ல, அந்த சாலை தான் வந்து க திருச்சியிலேருந்து கல்லணை வரக்கூடிய ஒரு மெயின் சாலை. அது வழியால் வரலாம். பட் வந்து நான் இந்த ரூட்டை சூஸ் பண்ணி வந்துட்டேன்.
இப்போ தான் போர்டு டிஸ்பிளே இருக்குது, நைன் கிலோமீட்டர் ஸ்டேட் ஹைவே. இது ஒரு ஸ்டேட் ஹைவே, ஸ்டேட் ஹைவே. இடையில ஒரு சின்னதாக பிரேக் எடுக்கணும், டீ பிரேக் எடுக்கணும். State highway M D R M D R major district road, major district road eight double two அப்படின்னு போட்டிருக்கு. நிறைய இடங்கள்ல இந்த மேஜர் டிஸ்ட்ரிக்ட் ரோடு வந்து நல்லா டெவலப் பண்ணி தான் வச்சிருக்காங்க. இது ஒரு மேஜர் டிஸ்ட்ரிக்ட் ரோடு, மாவட்டத்துடைய முக்கியமான ஒரு சாலையா கருதப்படுது. இப்ப பார்க்க முடியுது ரைட் சைட்ல வந்து காவேரியா, ஆமா அந்த ஆறை பார்க்க முடியுது. பிரம்மாண்டமா போயிட்டு இருக்கு. தீவு தீவா இருக்கு, சின்ன சின்ன ஐலாண்ட்ஸ் மாதிரி இருக்கு. எவ்வளவு உயிரினங்கள், ஒரு பயோடைவர்சிட்டி பார்க்கே இங்கதான் இருக்கு. எவ்வளவு உயிரினங்கள் இதுல இருக்கு. நடுவட்டி அப்படிங்கிற ஒரு வில்லேஜ், நடுவட்டி. நிறைய பேர் திருச்சியில இருந்து ஆட்டோலாம் எடுத்துட்டு கல்லணை வந்துட்டு போறாங்க அந்த ரூட்ல. நடுவட்டி கிராமம் உள்ள இருக்கு. கிராமங்கள்லாம் அந்த ரோட ரோடை விட்டு உள்ளுக்குள்ள இருக்கு. எல்லாமே விவசாய கிராமங்கள் கிராமங்கள் தான். இனிமே இந்த பக்கம் வந்து மலைப்பகுதி, ஹில்ஸ் ஒண்ணுமே இருக்காது, அவ்வளவுதான். இந்த டெல்டா ஏரியா ஆரம்பிச்சிருச்சு. நேற்று நைட்டு ஃபுல்லா மழை, டெல்டா ஏரியாவில் நல்ல மழை. திருச்சி வரைக்குமே மழை பெஞ்சிருக்கு, நல்ல மழை. காலையில வந்து பைக்கா பஸ்ஸா காரா அப்படின்னு சூஸ் பண்ற மாதிரி இருந்தது. விடிய காலையில பைக் எடுத்துட்டேன். இந்த பக்கம் வந்து கிளைமேட் வந்து மழை வர்றதுக்கான சான்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு. திடீர்னு ஒரு டவுன் வருது. வீட்டுக்கு பக்கத்துலயே வந்து காவிரி வாட்டர் போகுது, கல்லணை கால்வாய்ன்னு சொல்லுவோம்ல, இந்த கல்லணையிலேருந்து போகக்கூடிய பிரான்ச் ஒண்ணு எங்க வீட்டுக்கு பின்னாடி. அது ஆறுன்னு சொல்ல முடியாது, வாய்க்கால்னு சொல்ல முடியாது, கல்யாணோடைய வாய்க்கால் அப்படின்னு தான் சொல்றாங்க. பட் வந்து வாய்க்கால்னா சிறிய இது வாய்க்கால் கிடையாது, பெரிய அளவுல இருக்கக்கூடியது. ஒரு ஆள் மட்டுத்துக்கு மேல தண்ணி போகும், அகலமும் கூட. பட்டுக்கோட்டை டவுனுக்குள்ள அந்த ஆறு போகுது. இன்னும் பெருசா ஒன்றும் அது பொல்யூஷன் ஆகல. பிரேக் எடுத்துட வேண்டியதுதான்.
வந்து கணபதி ரெஸ் ரெஸ்டாரண்ட் சொல்லி இங்கே டீ ஓகே நல்லா தான் இருக்குது. ஒரு ஸ்ட்ராங்காக அப்பப்போ போட்டு கொடுக்குறாங்க டீ. ஓகே, டீ பிரேக் ஒன்று எடுத்தாச்சு. கிட்ட ஒரு ப ஒரு பழக்கம் என்னென்னா, ஏதாச்சும் அவுட்டிங் வெளியில் போகும்போது டீ பிரேக் எடுத்துடுறது வழக்கம். இருந்தாலும் வீட்டில் டீ அல்லது காஃபி சாப்பிட்ற மாதிரி வராது. அது ஃபில்டர் காஃபி, அது ஒரு அந்த டேஸ்ட்டாக அந்த ஃபில்டர் காஃபி வைக்கிறது ஒரு தனிக்கலை தான். பெரும்பாலும் எனக்கான காஃபியை வந்து நானே வச்சுக்குவேன். ஏன்னா நம்முடைய டேஸ்ட் நமக்கு தான் தெரியும். அதனால் ஃபில்டர் காஃபி எனக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், காஃபி ஒரிஜினல் காஃபி தூளாக இருக்கணும். அதனாலவே அதனாலவே என்னவோ தெரியல, காஃபி ப்ரிப்ரேஷன் டீ ப்ரிப்ரேஷன்லாம் நானே பண்ணிப்பேன். நிறைய பேர் வந்து திருச்சிலேருந்து வர்றவங்களாம் அந்த ரூட்டை சூஸ் பண்ணி தான் வர்றாங்க. ஏறக்குறைய இந்த பாலத்துக்கிட்ட வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த பாலத்துக்காக தான் இந்த ரூட்டில் வந்தேன். இந்த பாலத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் திருக்காட்டுப்பள்ளி பாலம், கும்பகோணம் திருவையார், இந்த பாலத்தை பார்க்கணும்னு தான் வந்தேன். செம்மையா இருக்கு. இதுலேருந்து விஷயம் வந்து செம்மையா இருக்கும். நான் வந்து இதில் யூடியூப் பார்த்துருக்கேன். யூடியூப்ல வந்து செம்மையா போட்டிருக்காங்க, ட்ரோன்லாம் வச்சு செம்மையா போட்டிருக்காங்க. அதனால இந்த பாலத்துல ஒரு டிராவல் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. கொள்ளிடத்துல தண்ணீர் வந்துட்டு இருக்கு. கொள்ளிடத்துல கொஞ்சம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது ரிட்டர்ன் வரும்போது நல்லா தெரியும். ஃபர்ஸ்ட் இந்த பாலத்தை வந்து எண்டு வரைக்கும் போயிட்டு திருப்பிட்டு வரலாம். சூப்பரா இருக்கு. ஐயோ, ஏதோ ஒரு ஐலாண்டுக்கு வந்த மாதிரி இருக்கு. செம செம. திடீர்னு காட்சிகள் மாறிடுச்சு. ஓ, கீழே கொள்ளிடம் போயிட்டு இருக்கு. செம்மையா இருக்கு. தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக எல்லாமே அந்த கடல் போன்று அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு அந்த மாதிரி தான் இருக்கு.
ஆக்சுவலாக அது வந்து கொள்ளிடம். ஒரு கரையிலேருந்து மறு கரைக்கு வந்து ஒரு கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஹைவே ப்ரிட்ஜு, ஹைவே பாலம் வந்து புதுசாக போட்டிருக்காங்க. இந்த பாலம் வந்து இப்போ வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக மாறிடுச்சு. எல்லாமே வந்து இதை வந்து விசிட் பண்ணிட்டு போகிறாங்க. ரொம்ப ஒரு அழகாக இருக்குது.
ஓகே, இன்னைக்கு வந்து வேறு பர்பஸுக்காக வந்தது, அது என்னமோ தெரியல. இன்னைக்கு வந்து கல்லணையை பார்க்கக்கூடிய சான்ஸ் கிடச்சிருக்கு. அதுவும் எந்த ஒரு டிஃப்ரெண்டான ரூட்டில் ட்ரை பண்ணேன். இல்லை, அந்த பர்பஸ் வந்து ஒரு ட்ராவலாகவும் மாறிடுச்சு. ஒர்க்கும் என்னுடைய ஒர்க்கும் முடிஞ்சிச்சு, செல்ஃபோன் சர்வீஸும் முடிஞ்சிச்சு. அதே சமயத்தில் வந்துட்டு இதை இந்த கல்லணையில் வந்து இந்த ஒரு ஆங்கிளில் பார்க்கக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடச்சிச்சு.